தமிழகத்தில் 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியாகி இருக்கிறது. இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதிய மாணவர்கள் ஆவலோடு எதிர்பார்த்த தற்போது தேர்வு முடிவானது வெளியாகி இருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் செல்வசூரியன். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். செல்வசூரியன், 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் தற்போது வெளியாகி இருக்கும் நிலையில் தேர்ச்சி விகிதம் யார் முதல் அதிகமான தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள், எந்த மாவட்டத்தில், இது பற்றிய முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
தேர்ச்சி விகிதத்தை பொறுத்தவரை கடந்த ஆண்டை விட என்பது 90.93% இருந்தது. தற்போது தேர்ச்சி விகிதம் என்பது 91.17% இருக்கிறது. வழக்கத்தை போல மாணவர்களை விட மாணவிகள் இந்த ஆண்டும் கூடுதலாக தேர்ச்சி விகிதத்தை பெற்றிருக்கிறார்கள். 7.43% அதிகமாக தேர்ச்சி விகிதத்தை மாணவியர்கள் பெற்றிருக்கிறார்கள். மாணவிகள் தேர்வு எழுதிய எண்ணிக்கையை பொறுத்தவரை 4,04,143 மாணவிகள் தேர்வினை எழுதியிருக்கிறார்கள். அவர்களின் தேர்ச்சி விகிதம் என்பது 94.69% இருக்கிறது. அதே போல தேர்ச்சி அடைந்த மாணவர்களின் எண்ணிக்கையை பொறுத்தவரை 3,35,396 மாணவர்கள் தான் தேர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். அவர்களுடைய தேர்ச்சி விகிதம் என்பது 87.26% இருக்கிறது. அதாவது மாணவிகள் மாணவர்களோட கிட்டத்தட்ட ஒரு 70,000 மாணவிகள் கூடுதலாக தேர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். அதனால்தான் அந்த தேர்ச்சி விகிதம் என்பது 7.43% இருக்கிறது. மாணவர்களோட மாணவிகள் வழக்கத்தை போல கூடுதலாக தேர்ச்சி விகிதத்தை பெற்றிருக்கிறார்கள். அதே போல அதிகபட்சமாக இந்த மாணவிகள் தேர்ச்சி அடைந்திருக்கக்கூடிய நிலையில அரசு பள்ளி விகிதத்தை பார்க்கலாம். அதாவது அரசு பள்ளியில தேர்ச்சி அடைந்த மாணவ மாணவிகளின் விகிதம் என்பது 85.75% இருக்கிறது. அரசு உதவி பெறும் பள்ளிகள்ல 92.36% இருக்கிறது. தனியார் சுயநிதி பள்ளிகள்ல 98.09% தேர்ச்சி விகிதத்தை பெற்றிருக்கிறார்கள். தனியார் சுயநிதி பள்ளிகள் தான் அதிக அளவிலான இந்த தேர்ச்சி விகிதம் என்பது இருக்கிறது பள்ளிகள் வாரியாக பார்க்கும்போது. அதே போல இருபாலர் பள்ளிகள்ல 91.61%, பெண்கள் பள்ளிகள்ல 94.46%, ஆண்கள் பள்ளிகள்ல 81.37% தேர்ச்சி விகிதத்தை பெற்றிருக்கிறார்கள். அறிவியல் பாடப்பிரிவை பொறுத்தவரை தேர்ச்சி விகிதத்தை பார்க்கலாம். அறிவியல் பாடப்பிரிவுல 94.31% தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள். வணிகவியல் பாடப்பிரிவுகள்ல 86.93% தேர்ச்சி விகிதத்தை பெற்றிருக்கிறார்கள். கலை பிரிவுகள்ல 72.89% தேர்ச்சி விகிதத்தை பெற்றிருக்கிறார்கள். தொழில் பாடப்பிரிவுல 78.72% தேர்ச்சி விகிதத்தை பெற்றிருக்கிறார்கள். இது பாடவாரியான தேர்ச்சி விகிதம். அதே போல முக்கிய பாடங்கள்ல 100% தேர்ச்சி விகிதத்தை பல பாடங்களை பெற்றிருக்கிறார்கள். குறிப்பாக அதிக அளவு தேர்ச்சி பெற்ற பாடமாக இருப்பது இயற்பியலை பொறுத்தவரை 97.23% இருக்கிறார்கள். வேதியியல்ல 96.20%, உயிரியல்ல 98.25%, கணிதம்ல 97.21%, தாவரவியல்ல 91.88%, விலங்கியல்ல 96.40%, கணினி அறிவியல்ல 99.39% இருக்கிறதுலே பாடவாரியாக பார்த்தோம்னால் கணினி அறிவியல்ல தான் அதிக அளவு இந்த வணிகவியல்ல 92.45% இருக்கிறது. கணக்கு பதிவியல்ல 95.22%. நீங்க வந்து 100% மதிப்பெண் எடுத்த மாணவர்களின் எண்ணிக்கையை பற்றி தெரிவித்துக் கொண்டிருந்தீர்களா? அதன் அடிப்படையில தமிழ்ல 8 மாணவர்கள் 100% அந்த மதிப்பெண்ணை எடுத்திருக்கிறார்கள், 100க்கு 100 என்கிற மதிப்பெண்ணை எடுத்திருக்கிறார்கள். ஆங்கிலத்துல 13 மாணவர்கள், இயற்பியல்ல 693 மாணவர்கள், வேதியியல்ல 493 மாணவர்கள், உயிரியல்ல 171 மாணவர்கள், கணிதத்துல 779 மாணவர்கள், தாவரவியல்ல 2 மாணவர்கள், விலங்கியல்ல 29 மாணவர்கள், கணினி அறிவியல்ல இருக்கிறதுலே அதிகபட்சமாக 3432 மாணவர்கள் தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள். வணிகவியல்ல 620 மாணவர்கள் 100 மதிப்பெண்ணை பெற்றிருக்கிறார்கள். கணக்கு பதிவியல்ல 415 மாணவர்கள் 100 மதிப்பெண்ணை பெற்றிருக்கிறார்கள். பொருளியல்ல 741 மாணவர்கள், கணினி பயன்பாடுகள் பாடப்பிரிவில் 288, வணிகம் மற்றும் புள்ளியியல்ல 293 மாணவர்கள் 100% மதிப்பெண்ணை பெற்றிருக்கிறார்கள். இது 100% மதிப்பெண் பெற்ற மாணவர்களின் எண்ணிக்கையாக இருக்கிறது. தேர்வு எழுதிய மாற்றுத்திறனாளிகளின் எண்ணிக்கையை பொறுத்தவரை 7504 மாற்றுத்திறனாளி மாணவர்கள் தேர்ச்சியை பெற்றிருக்கிறார்கள். ஒரு தேர்ச்சி விகிதம் என்பது 91.27% இருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக மாவட்ட வாரியாக அதிக தேர்ச்சி விகிதத்தை பெற்ற பட்டியலை பார்க்கலாம். மாவட்ட வாரியாக முதலிடத்துல கோயம்புத்தூர் இந்த இடத்தை பிடித்திருக்கிறது. கோயம்புத்தூரை பொறுத்தவரை 96.02 தேர்ச்சி விகிதத்தை பெற்றிருக்கிறது. கோவை மாவட்டம் முதலிடத்துல இருக்கிறது. இரண்டாவது இடத்துல ஈரோடு 95.56, திருப்பூர் மூன்றாவது இடத்துல 95.23, விருதுநகர் அடுத்தபடியாக 95.06, அரியலூரை பொறுத்தவரை 94.96, பெரம்பலூரை பொறுத்தவரை 94.82, சிவகங்கையை பொறுத்தவரை 94.57 என தேர்ச்சி விகிதம் என்பது இருக்கிறது. கடைசி இடத்தை பொறுத்தவரை இந்த தேர்ச்சி விகிதத்துல வேலூர் கடைசி இடத்தை பெற்றிருக்கிறது. வேலூரை பொறுத்தவரை 81.40% மாணவர்கள் தேர்ச்சி அடைந்து 11ஆம் வகுப்புல குறைந்த தேர்ச்சி விகிதம் பெற்ற மாவட்டமாக வேலூர் இருக்கிறது. 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வின் போதும் இந்த வேலூர் மாவட்டம் குறைந்த மதிப்பெண் விகிதத்தை பெற்றிருந்தது. அதே போல 10ஆம் வகுப்பு தேர்ச்சி அந்த விகிதத்திலையும் வேலூர் குறைந்த மதிப்பெண்ணை பெற்றிருந்தது குறிப்பிடத்தக்கது.
செல்வசூரியன், தேர்வெழுதிய மாணவர்கள்ல 91.17% மாணவர்கள் தேர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். தேர்ச்சி பெற முடியாத மாணவர்களுக்கு மறுவாய்ப்பானது எப்போது வழங்கப்பட இருக்கிறது? அவர்கள் மறு தேர்வுக்கு எப்போது விண்ணப்பிக்கலாம்?
தேர்ச்சி விகிதம் என்பது இந்த ஆண்டு சற்று கூடுதலாக இருந்தாலும் தேர்ச்சி அடையாத மாணவர்களின் விகிதம் என்பது 8% மேல் இருக்கிறது. இந்த மாணவர்களுக்கான அந்த மறு தேர்வு மற்றும் மறு கூட்டல் மறு மதிப்பீடு ஆகிய இவர்களுக்கான அந்த மறுகூட்டல் மறுமதிப்பீடு பணிகள் என்பது இந்த டிஜி இணையதளம் வாயிலாகவே விண்ணப்பித்து அந்த பணிகள் என்பது நடைபெறும். அதே போல இவர்களுக்கு மறு தேர்வு என்பது, துணைத் தேர்வு என்பது ஜூன் மாதங்கள்ல நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. இந்த மறு தேர்வுக்காக, அதாவது துணைத் தேர்வுக்காக சிறப்பு வகுப்புகள் கூட நடத்துவதற்காக பள்ளிக்கல்வித்துறையின் சார்பில் திட்டமிடப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியாகியுள்ள நிலையில அதுல தேர்ச்சி அடையாத மாணவர்களுக்கு பள்ளிகள் தோறும் இந்த சிறப்பு வகுப்புகள் என்பது அந்த கேள்விகளுக்கு எவ்வாறு சுருக்கமாக பதிலளித்து தேர்ச்சி அடைய வேண்டும் என்கிற அந்த சிறப்பு பயிற்சி கூட அளிக்கப்பட்டு வருகிறது. இவர்களுக்கும் அதே போல பயிற்சி அளிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. உமா,
செல்வசூரியன், 11ஆம் வகுப்பு பொதுத்தேர்வு முடிவுகள் வெளியாகி இருக்கும் நிலையில் இது பற்றிய முழு விவரங்களை மீண்டும் ஒரு முறை பதிவு பண்ணுங்க.
11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுகளை பொறுத்தவரை கடந்த 4/3/2024 தேதி இந்த தேர்வுகள் என்பது தொடங்கியது. அவர்கள் தேர்வுகள் என்பது 25/3/2024 நிறைவடைந்தது. இந்த தேர்வினை பொறுத்தவரை 8,11,172 மாணவர்கள் தேர்வினை எழுதியிருந்தார்கள் மொத்தமாக. அதுல மாணவர்களின் எண்ணிக்கையை பொறுத்தவரை 4,26,821 இருக்கிறது. மாணவர்களின் எண்ணிக்கையை பொறுத்தவரை 3,84,351 இருக்கிறது. தேர்ச்சி பெற்றவர்கள் அவர்களின் விகிதத்தை பொறுத்தவரை பார்த்தோம் என்றால் 91.17% இருக்கிறது. தேர்ச்சி விகிதம் என்பது கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு சற்று கூடுதலாக இருக்கிறது. தேர்ச்சி பெற்ற மாணவர்களின் எண்ணிக்கை என்பது 7,39,539. மாணவியர்கள்ல 4,04,143 மாணவியர்கள் தேர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். அவர்களின் தேர்ச்சி விகிதம் என்பது 94.69% இருக்கிறது. மாணவர்களை பொறுத்தவரை 3,35,396 மாணவர்கள் தேர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். அவர்கள் தேர்ச்சி விகிதம் என்பது 87.26% இருக்கிறது. மாணவர்களை விட இந்த ஆண்டும் மாணவிகள் அதிக தேர்ச்சி விகிதத்தை பெற்றிருக்கிறார்கள். மாணவர்களை விட மாணவிகள் 7.43% அதிக தேர்ச்சியை பெற்றிருக்கிறார்கள். இருந்தது. இந்த ஆண்டு பார்த்தோம் என்றால் 91.17% இருக்கிறது. மேல்நிலை பள்ளிகள்ல இருக்கக்கூடிய அந்த மாணவர்கள் எழுதினாங்க அந்த தேர்வுனா, அந்த மேல்நிலை பள்ளிகளின் மொத்த எண்ணிக்கையை பொறுத்தவரை பார்த்தோம் என்றால் 7,534 பள்ளிகள்ல இருந்து இந்த தேர்வினை மாணவ மாணவிகள் எழுதினார்கள். இதுல 100% தேர்ச்சி பெற்ற மேல்நிலை பள்ளிகளின் எண்ணிக்கையை பொறுத்தவரை 1964 பள்ளிகள் 100% தேர்ச்சியினை பெற்றிருக்கிறார்கள். இதுல அரசு பள்ளிகளை பொறுத்தவரை 241 பள்ளிகள் என்பது 100% தேர்ச்சியை பெற்றிருக்கிறார்கள். பள்ளிகளின் தேர்ச்சி விகிதத்தை பொறுத்தவரை பார்த்தோம், அரசு பள்ளிகள் 85.75% தேர்ச்சி விகிதம், அரசு உதவி பெறும் பள்ளிகள் வந்து 92.36%, தனியார் சுயநிதி பள்ளிகள் 98.09%, இருபாலர் பள்ளிகள் 91.61%, பெண்கள் பள்ளிகள் 94.46%, ஆண்கள் பள்ளிகள் 81.37% என தேர்ச்சி விகிதத்தை பெற்றிருக்கிறார்கள். உமா.
செல்வசூரியன், 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் தற்போது வெளியாகி இருக்கிறது. மாணவர்கள் மதிப்பெண் சான்றிதழ்கள் எப்போது பெற்றுக் கொள்ளலாம்? செல்வசூரியன், தமிழகத்தில் 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் தற்போது வெளியாகி இருக்கும் நிலையில் மாணவர்களுக்கு மதிப்பெண் சான்றிதழ்கள் எப்போது வழங்கப்படும்?
மதிப்பெண் சான்றிதழை பொறுத்தவரை முதல்ல தற்காலிக அந்த மதிப்பெண் சான்றிதழ் என்பது வழங்கப்படும். கல்லூரிகள்ல மாணவர்கள் விண்ணப்பிப்பதற்கு ஏதுவாக அந்த தற்காலிக சான்றிதழ் என்பது வழங்கப்படும். அந்த தற்காலிக சான்றிதழை பொறுத்தவரை மாணவர்கள் தங்கள் பயின்ற பள்ளிகள் வாயிலாக சென்று அந்த தலைமை ஆசிரியர்களிடம் விண்ணப்பித்து இந்த தற்காலிக சான்றிதழ் என்பது பெற்றுக்கொள்ளலாம். அதே போல dge.tn.gov.in என்கிற இணையதளம் மூலமாகவும் மாணவர்கள் தங்களது அந்த எமிஸ் இணையதளத்தில் இருக்கக்கூடிய தங்களுடைய தரவுகளை பதிவு செய்து அந்த இணையதளம் மூலமாகவும் விண்ணப்பித்து அந்த தற்காலிக மதிப்பெண் பெட்டியல் என்பது பெற்றுக்கொள்ளலாம். பொதுவாக தனித்தேர்வுகளுக்கு தான் அந்த மதிப்பெண் பெட்டியல் பெறுவது என்பது சற்று சிரமமாக இருக்கும். அவர்களுக்கு கூட அந்த அவரவர்கள் பயின்ற அந்த மையங்கள்ல சென்று அவர்களுக்கு அந்த மதிப்பெண் பட்டியல் என்பது வாங்கி கொள்ளலாம் என்கிற தகவலும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த மதிப்பெண் பட்டியல் என்பது தற்போது பெரிய ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இல்லை. ஏனென்றால் 10ஆம் வகுப்பு படித்த மாணவர்கள் வந்து பாலிடெக்னிக் சேர்வார்கள், அவர்களுக்கு அந்த மதிப்பெண் பட்டியல் என்பது முக்கியத்துவமாக இருக்கும். அதே போல 12ஆம் வகுப்பு படித்த மாணவர்கள் அடுத்ததாக கல்லூரிகளுக்கு மேல் படிப்புக்கு செல்லும் போது இந்த மதிப்பெண் பட்டியல் என்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும். அந்த மதிப்பெண் பட்டியலின் அடிப்படையில் தான் அவர்களுக்கு அந்த விண்ணப்பங்கள் என்பது அந்த விண்ணப்பங்களை அந்த மதிப்பெண் பட்டியலை வைத்து தான் அவர்களுக்கு அந்த பணிகள் என்பது இருக்கும். தற்போது 11ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு அடுத்து 12ஆம் வகுப்புக்கு தான் செல்ல வேண்டும். எனவே இந்த மதிப்பெண் பட்டியல் என்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்காது. இருந்த போதும் மதிப்பெண் பட்டியலை பள்ளி தலைமை ஆசிரியர்கள் வாயிலாக பெற்றுக்கொள்ளலாம். உமா.
செல்வசூரியன், மாற்றுத்திறனாளி மாணவர்கள், சிறைவாசிகள் எத்தனை பேர் தேர்வு எழுதினார்கள்? அவர்களில் எத்தனை பேர் தேர்ச்சி விகிதம் குறித்து சொல்லுங்க.
தேர்வெழுதிய மாற்றுத்திறனாளியின் எண்ணிக்கையை பொறுத்தவரை 8221 மாற்றுத்திறனாளி மாணவர்கள் தேர்வினை எழுதியிருந்தார்கள். அவர் தேர்ச்சி பெற்ற எண்ணிக்கையை பொறுத்தவரை 7504 இருக்கிறது. அவர்கள் தேர்ச்சி விகிதம் என்பது 91.27% இருக்கிறது. சிறைவாசிகளின் எண்ணிக்கையை பார்த்தோம்னால் மொத்தமாக 187 சிறைவாசிகள் தேர்வினை எழுதியிருந்தார்கள். அவர் தேர்ச்சி பெற்றவர்கள் கிட்டத்தட்ட 170 மாணவர்கள் தேர்ச்சியை பெற்றிருக்கிறார்கள். அவர்கள் தேர்ச்சி விகிதம் என்பது 90.90.
இருக்கிறது. அடுத்த மாவட்ட வாரியான விதத்தை பார்த்தோம் என்றால் கோவை மாவட்டம் தேர்ச்சி விகிதத்துல முதலிடத்துல இருக்கிறது. கோவை மாவட்டம் பல பல முறை பார்த்தோம்னால் கோவை மாவட்டம் இரண்டாவது இடம் மூன்றாவது இடத்துல இருக்கக்கூடிய நிலையில தற்போது 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுல கோவை மாவட்டம் முதலிடத்துல அந்த தேர்ச்சி விகிதத்தை பெற்றிருக்கிறது. கோவை மாவட்டத்தை பொறுத்தவரை 96.02% பொதுத் தேர்வுல அதிக தேர்ச்சி விகித மாவட்டமாக இருக்கிறது. ஈரோடை பொறுத்தவரை 95.56% பெற்றிருக்கிறது. திருப்பூர் 95.23% பெற்று மூன்றாவது இடத்துல இருக்கிறது. விருதுநகர் ஐந்தாவது இடத்துல 94.96, பெரம்பலூர் ஏழாவது இடத்துல 94.82, அதுக்கு அடுத்தபடியாக சிவகங்கை 94.57 ஆகிய சதவீதங்களை பெற்றிருக்கிறது. அதுக்கு அடுத்தபடியாக திருச்சி இருக்கிறது, கன்னியாகுமரி இருக்கிறது. இறுதி இடங்கள்ல பார்த்தோம் என்றால் வேலூர் இறுதி இடத்தை 38வது இடத்தை பெற்றிருக்கிறது. வேலூர் தொடர்ச்சியாக இந்த கல்வி சதவீதத்துல, அதாவது தேர்ச்சி சதவீதத்துல குறைந்து கொண்டே இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. கடந்த பொதுத் தேர்வு மாவட்டம் பின்தங்கி இறுதி இடத்தை பெற்றிருக்கிறது. அதாவது 81.40% பெற்று தமிழகத்திலேயே இறுதி மாவட்டமாக தேர்ச்சி விகிதத்துல இருக்கிறது. உமா.
செல்வசூரியன், உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி.